இந்த க்ரீமை நான் ஊற்றிட்டு இந்த ப்ரஷ் வேண்டாத டூத் ப்ரஷ், பாவிக்காத டூத் ப்ரஷ் வச்சு இப்படி தேய்ச்சிட்டு இப்படி துடைச்சோம்னா நல்ல வெள்ளையாகிடும். இதான் நான் க்ளீன் பண்ணுறேன். நான் இதுக்கு நாங்கள் க்ளீனிங்க்கு இந்த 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 துணி இருக்குது, அதில் போட்டு இப்படி தேய்ச்சிட்டு துடைக்க கிச்சன் வெள்ளையாகிடும். இதை வச்சு தான் இந்த அடுப்பெல்லாம் நான் க்ளீன் பண்ணினேன். நான் இப்படி ஒரு தேவையில்லாத பாவிக்காத ப்ரஷ் எடுத்து வச்சோம்னா இப்படி இந்த ப்ரஷ்ஷால் தான் நான் எல்லாம் தேய்ச்சேன். நான் தேய்ச்சி வெள்ளையாக கழுவியாச்சு. இவர் தான் அந்த பிராண்ட் பார்த்தீங்களா? இதில் நிறைய பிராண்ட் இருக்குது. இதை போட்டு தான் நான் க்ளீன் பண்ணினேன். இது இந்த எண்ணெய் கிரீஸ் எல்லாம் போகும். இந்த சட்டிக்கு பிரட்டின சோறு இருக்குது, நண்டு வறுவல் இருக்குது, நண்டு குழம்பு, நேற்றிருந்த சுரக்காயும் பருப்பும் பாக்கறியும் இருக்குது. அதையும் வேஸ்ட் பண்ணக்கூடாது, அதையும் சாப்பிட்டுடலாம். இந்த சோறு பார்த்தீங்கன்னா கறி சட்டிக்கு இருக்க கறியை வேஸ்ட் பண்ணாமல் அதுக்கு கொஞ்சம் சோறு போட்டு பிரட்டி வச்சிருக்கு. சொதியாக குழம்பு சாப்பிட்டு முடிஞ்ச அப்புறம் விட்டு சாப்பிடுவேன். ஹஸ்பண்டுக்கு தான் நண்டு சொதி விருப்பம். அடி கொஞ்சமாக நண்டு சொதி வச்சிருக்கு. நண்டு வறுவல் பார்த்தீங்கன்னா அப்படியே இல்லாமல் நல்ல கிரேவியாக இருக்குது. நண்டு வறுவல் இப்படி இருக்குது சதை. பார்த்தீங்கன்னா நான் சமைக்க நல்லா தண்ணியாக சமைச்சேன்னா இப்போ நல்லா கட்டியாக கறி இறுகி திக்காகிட்டுது. பிரட்டல் கறி மாதிரி வந்துட்டுது. நான் கிரேவியாக செய்தேன்னா அது பிரட்டல் மாதிரி வந்துட்டுது. பார்த்தீங்கன்னா எங்களை விட்டு இன்றைக்கு வெனஸ்டே லஞ்ச் ரெடி. நல்ல சோறு பார்த்தீங்களா? வெள்ளை சோறு பொன்னி அரிசியில் சமைச்சிருக்கு. பசுமதியில் பொன்னி அரிசி. ஆனால் பார்த்தா புட்டு மாதிரி இருக்குது. புட்டு இல்லை, ரைஸ். Lunch ready. சொதியை உள்ளுக்குள்ளே போட்டு சாப்பிடக்கூடாது. கொஞ்சம் நேரம் இந்த குழம்பு நண்டெல்லாம் சாப்பிட்டுட்டு பிறகுதான் சொதியை சாப்பிடணும். பார்த்தீங்களா? நண்டு சொதி எல்லாரும் இருந்தாலும் கொஞ்சமாக வச்சிருக்கு. நண்டு சொதி, நண்டு குழம்பு, நண்டு பொரியல், சோறு, லஞ்ச் ரெடி. இந்த ஸ்டைலில் டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் நண்டு குழம்பு, நண்டு சொதி, நண்டு வறுவல் எல்லாம் செய்ய போகிறோம். பார்த்தீங்கன்னா தேவையான பொருட்கள். இந்த உப்பு பேக்கை நான் எடுத்து வச்சேன். உப்பும் பிளேட்டும் வெள்ளையாக இருக்குது, டிஃப்ரென்ஸ் தெரியாது. அதனால தான் உப்பு வந்து தெரிகிறது. உப்பு எடுத்து வச்சிருக்கிறேன். Coconut அரைக்கிறதுக்கு குழம்புக்கு, நண்டு சொதிக்கு தேங்காய் பால் வேணும். தேங்காய் பால் எடுத்து வச்சிருக்கு. இது நண்டு வறுவல் செய்கிறதுக்கு மஞ்சள் தூள், மிளகாய் தூள், உப்பு எல்லாம் போட்டுக்க. இனிமேல் இதை அவிச்சிட்டு இதுக்கு மேலே வெங்காயம் மிளகாய் எல்லாம் போட்டு அவிய வச்சுட்டு நண்டு வறுவல் செய்யணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆஸ்திரேலியாவில் இப்போ வின்டர் கருகப்பமில சம்மர் டைமில் எடுத்து வச்சபடி அப்படி ட்ரையாக தான் இருக்குது கருகப்பமில. நண்டு குழம்புக்கு அரைக்கிறதுக்கு மிக்சி எடுத்து வச்சிருக்கிறேன். அதுக்கு பிறகு கொரியண்டர் சீட்ஸ், மஞ்சள் தூள், அதுக்கு பிறகு செத்தல், சீரகம், பெருஞ்சீரகம், அதுக்கப்புறம் குழம்புக்கு புளி வேணும், தாளிக்கிறதுக்கு எண்ணெய். அப்பிறகு நண்டு வறுவல், நண்டு சொதி குழம்புக்கு வெங்காயம், உள்ளி, பச்சை மிளகாய், ஜிஞ்சர் எல்லாம் எடுத்து வச்சாச்சு. இது எல்லாத்தையும் நான் வறுத்துட்டு இன்றைக்கு அரைச்சி குழம்பு வச்சு காட்ட போகிறேன். புளியை ஆல்ரெடி நான் ஊற வச்சுருக்கேன் சுடு தண்ணியில். இவ்வளவு தான் தேவையான பொருட்கள். இப்போ நான் இந்த கொரியண்டர் சீட்ஸ், பெருஞ்சீரகம், சின்ன சீரகம், ட்ரை சில்லி எல்லாத்தையும் வறுத்துட்டு அதோட தேங்காய் பூ, இந்த தேங்காய் பூ போட்டு வறுத்துட்டு தான் அரைக்க போகிறேன். இப்போ இவ்வளவு தான் தேவையான பொருட்கள். நல்லெண்ணெயில் நான் சமைக்க போகிறேன். வெங்காயம் உங்களோட விருப்பம், நீங்கள் நிறைய வெங்காயம் வேண்டாம் நிறைய போடலாம், கொஞ்சமாக வேணுமெண்டா கொஞ்சமாக போடலாம். ஸ்பைஸும் உங்களோட விருப்பம்தான். இப்போ வாங்க இதை அரைச்சிட்டு எப்படி சமைக்கிறோம்னு பார்ப்போம். அடுப்பு போட்டாச்சு. எங்களில் கேத்திலுக்கு இருக்கிற சுடு தண்ணியை விடுவோம், கொஞ்சமாக விடுவோம் தண்ணி. நண்டு ஒரு கொதி கொதிச்சதுக்கு பிறகு தான் நான் வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் போடுவேன். இந்த நண்டு அவியட்டும் மூடியை போட்டு மூடி விடுவோம். அந்த டேபிள் பார்த்தீங்க, spoon, table spoon, quarter teaspoon, half a teaspoon, 3/4 எடுத்து வச்சுருக்கேன் இந்த ஸ்பூன். இப்போ ஒரு tablespoon coriander seeds, 3/4 cumin seeds, quarter fennel seeds எடுத்து வச்சுருக்கேன். சில்லி உங்களோட ஸ்பைஸுக்கு ஏற்ற மாதிரி நான் 3 ட்ரை ரெட் சில்லி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதை ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு கொஞ்சம் நேரம் வறுத்த பிறகு தேங்காய் போடணும். இப்போ இதை வறுப்போம். டீஸ்பூன் மஞ்சள் தூள் 1 ஸ்பூன். அடுப்பை கம்ப்ளீட்டாக நிப்பாட்டி விடுவோம். இந்த சூட்லேயே தேங்காய் மெல்ட் ஆகிடும் Coconut. இது கொஞ்சம் ஆறினா பிறகு தண்ணி ஊற்றி அரைக்கணும். இதோட நண்டு அவிஞ்சிட்டார். இன்னும் இதுக்கு வெங்காயம் மிளகாய் போட வத்திட்டுது. நான் கொஞ்சமாக பெருஞ்சீரகம், கொஞ்சமாக சின்ன சீரகம், அதுக்கு பிறகு வெங்காயம் ஒரு கொதி கொதிச்சா அப்புறம் நான் இதை பொரிக்கணும். வெங்காயம் தண்ணி வத்தினதுக்கு பிறகு நான் போடுறேன். அப்போ ஒரு கொதி வந்த அப்புறம் எண்ணெய் ஊற்றி தாளிக்கணும். ஒரு கொதி வரும்.
நான் இப்போ 5 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். இதுக்கு நிறைய நல்லெண்ணெய் விட இப்போ நல்லெண்ணெய் கொதிச்சுட்டு கொஞ்சமாக கடுகு, மஸ்டர்ட் சீட் போட்டிருக்கிறேன். இதுக்கு நீங்கள் என்ன எண்ணெய் சமைக்க போவீங்க அதை பாவிக்கலாம். கொஞ்சம் நிறைய எண்ணெய் விட்டால் நல்லா இருக்கும். அதுக்கு பிறகு கொஞ்சமாக சீரகம், அதுக்கு பிறகு ஒரு செத்தல் மிளகாய், அதுக்கப்புறம் கருகப்பமில் போட்டாச்சு. இப்போ இதெல்லாம் நல்லா பொரியட்டும். இதுக்கு கொஞ்சம் உளுந்தும் போட்டால் நல்லா இருக்கும், நான் போட மறந்துட்டேன். இப்போ இந்த அவிச்சு வச்ச நண்டு கலவை எடுத்து இதுக்கு போட்டு நல்லா பிரட்டி எடுத்தால் நண்டு வறுவல் ரெடி.
வறுவல் ரெடியாகி கொண்டு இருக்குது. உங்களுக்கு ஸ்பைசியாக வேணும்னா நீங்கள் நிறைய மிளகாய்த்தூள் போடலாம். இது கொஞ்சம் கிரேவியாக இருக்கும், சாப்பிட நல்லா இருக்கும். பெப்பர் போடணும். நான் பெப்பர் போட மறந்து இப்போ கொஞ்சமாக போடுவேன். வறுக்க முதல் போட மறந்துட்டு அரை டீஸ்பூன் நான் கொஞ்சமாக பெப்பர் தூள் போட போகிறேன். பெப்பர் தூள் தெரியுதோ? பெப்பர் தூள் கொஞ்சமாக போடுவேன். கொஞ்சமாக கொரியண்டர் லீஃப் போடுறேன். விரும்பினா போடலாம், விருப்பம் இல்லாட்டி போட தேவையில்லை. நான் இருக்கு, நான் போட்டுக்கிறேன். நண்டு வறுவல் ரெடி. ஆகிட்டது. நான் கார்லிக் ஜிஞ்சர் போட போகிறேன். அப்புறம் சொட்டு எண்ணெய் விட போகிறேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 ட்ராப் ஆயில் விடுவோம். விட்டாச்சு. இப்போ நான் கார்லிக்கு போட்டுட்டு காட்டுவேன். எல்லாத்தையும் போட்டுட்டு இப்போ கறிக்கு தேவையான கார்லிக் நான் 5 உள்ளித்தள்ளு போடுவேன். அப்புறம் ஒரு சின்ன துண்டு இஞ்சி. அடுப்பை நான் குறைச்சிட்டேன். அந்த Coconut போட்டுருக்கிறேன். நல்ல பெப்பர் போடணும். நான் பெப்பர் போட வந்து இப்போ கொஞ்சமாக போடுவேன். வறுக்க முதல் போட மறந்துட்டு அரை டீஸ்பூன் இன்னும் கொஞ்சமாக தண்ணி விட்டு ஒரு பேஸ்ட்டை அரைச்சி எடுப்போம். கொஞ்சமாக தண்ணி விட்டு நான் இந்த தாளிக்க எடுத்து வச்ச வெந்தயம் பெருஞ்சீரகத்தை போடுவேன். அப்புறம் கருவேப்பிலை செய்கிறதுக்கு இப்போ அரைச்சாச்சு. அப்புறம் வெந்தயம் சின்ன சீரகம் ஆல்ரெடி இதுக்குள்ளே போட்டு எல்லாம் அரைச்சபடியாக நான் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேன். நண்டு, உப்பு, புளி, தாளிக்கிற பொருட்கள். இப்போ வாங்க சட்டி எடுத்து வச்சாச்சு. எண்ணெயை விடுவோம். எண்ணெய் விட்டாச்சு. அந்த எண்ணெய்க்கு இந்த போட்டு நல்லா கொஞ்சம் வதக்கி எடுக்க போகிறோம். நண்டை கொட்டியாச்சு. அப்புறம் கழுவி நண்டு கறிக்கு அவிகிறதுக்கு தேவையான தண்ணி விட்டு ரெடி ஆகிட்டு நல்லா கம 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 கமண்டு நல்ல வாசமாக நண்டு குழம்பு. நண்டு சொதிக்கு என்னோடய ஹஸ்பண்டுக்கு நண்டில் சொதி வச்சாலும் விருப்பம். அப்போ நண்டு இந்த கால் எல்லாத்தையும் எடுத்து போட்டு மஞ்சள் தூள், பெருஞ்சீரகம், சின்ன சீரகம், கருவேப்பிலை பார்த்தீங்கன்னா காஞ்ச கருவேப்பிலை, வெங்காயம், க்ரீன் சில்லி எல்லாம் போட்டு தேவையான உப்பும் போட்டு அவிய வைக்க போகிறேன். அவிய வச்சுட்டு தேங்காய் பால் ஊற்றி கொதிக்க பண்ணிவிட்டு கொஞ்சமாக லெமன் ஜூஸ் விட்டால் சொதி ரெடி. லெமன் ஜூஸும் விடலாம், பழப்புளியும் விடலாம். நான் லெமன் ஜூஸ் தான் விட போகிறேன். தேங்காய் பாலை கேனுக்கு வச்சிருக்க கூடாது, அப்போ அது கூடாது. அப்போ அந்த கிளாஸ் கண்டெய்னர் தான் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு அந்த பாலை கொஞ்சமாக விடுவேன் சொதிக்கு. சொதி கொஞ்சமாக தான் வைக்கிறேன் நான். எங்கள் வீட்டை எல்லாரும் விரும்பி சாப்பிட மாட்டேன். பார்த்தீங்கன்னா பால் கொதிக்கு ரெடி ஆகிட்டு நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு தான் இந்த லெமன் ஜூஸ் விட போகிறேன். கொஞ்சமாக விட்டால் போதும். லெமன் ஜூஸ் லெமன் ஜூஸ் சட்டியில் சோறை போட்டு பிரட்டி சாப்பிட பிடிக்கும். பார்த்தீங்கன்னா நண்டு குழம்பு வைக்கிற சட்டியில் சோறை போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கு. சாப்பிட நல்லா இருக்கும்.
Yes.
உங்களுக்கு பிடிச்ச நண்டு குழம்பு, நண்டு வறுவல், அப்புறம் இந்த சொதியும் இருக்குது. அப்புறம் சாப்பிட்டுட்டு காட்டுங்களா.
Okay. Thank you very much.
காலமே எல்லாம் நண்டு சமைச்சபடியாக இந்த ஜிப் இந்த க்ரீம் மாதிரி இருக்கும். இது ஒரு க்ரீம் உண்டு, இந்த க்ரீம் மாதிரி இருக்கும். ஊற்றினீங்கன்னா அப்புறம் நண்டு சமைச்சதை நான் கேண்டில் ஏற்றி இப்படி தான் இருக்கும். நான் ஊற்றி காட்டுறேன் பார்த்தீங்களா? ஜிப் இதுக்கு பேர். இந்த இப்படி வரும். இது க்ரீமாக இதுக்கு தான் இதை போட்டு தேய்ச்சிட்டு தான் இந்த அடுப்பெல்லாம் க்ளீன் பண்ணினேன் நான். எல்லாம் க்ளீன் பண்ணி கேண்டில் ஏற்றி வச்சாச்சு. இதான் அந்த க்ரீம். இதை போட்டு ப்ரஷ்ஷால் போட்டு தேய்ச்சா நல்ல வெள்ளையாக தேய்ச்சிட்டு துணியால் போட்டு துவைச்சி விட்டால் க்ளீன் ஆகிடும். மீன் சமைச்சோடியா வீட்டுக்குள்ளே மணக்கும். அப்போ எல்லாம் கேண்டில் ஏற்றி கிச்சன் எல்லாம் க்ளீன் பண்ணி காலையிலெல்லாம் ஒரே சிங்குக்க பாத்திரம் வந்து க்ளீன் பண்ணியாச்சு. அடுத்தது நாளைக்கு தோசை கரைக்கிறதுக்கு நான் ஒரு மேசக்கரண்டி வெந்தயமும் 4 கப் இட்லி ரைஸும் 1.5 கப் முழு உளுந்தும் போட்டு 8 மணித்தியாலமாக நான் ஊற வச்சிருக்கிறேன். இனிமேல் இதை அரைச்சி வைக்கிறேன். இதை விண்டர் ரெண்டபடியாக சரியாக புளிக்காது. இப்போ எல்லா வேலையும் முடிஞ்சது. இன்னும் கொஞ்சத்தால் இந்த மாவை அரைச்சி வச்சு விட்டால் வேலை முடிந்தது. கிச்சனும் க்ளீன் ஆகிட்டுது.
இப்போ எப்படி க்ளீன் பண்ணுறது காட்டுறேன்.